மீனவர்கள் செத்தாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பதினோரு ஆண்டுகளா ஒரே ஒரு மீனவர் தான் இறந்திருக்காப்புல. வெறும் துரதிருஷ்டவசமா இந்த பிரதமர் மோடி வந்ததுக்கு முன்னாடி இப்ப எடுக்கிறதுக்கு எல்லா முன்னெடுப்பும் நம்ம பண்ணியாச்சுன்றது தெரிஞ்சு இந்த அயோக்கிய பேரு தீர்மானம் போடுறோம். அந்த எமர்ஜென்சி மாதிரி இதையும் எழுதி கொடுத்துட்டு அப்பம் சொத்து மாதிரி இந்திரா காந்தி கருணாநிதி கொடுத்துட்டு போயிட்டாப்புல இந்திரா காந்தி அவள் எழுதி கொடுத்துட்டு போறதுக்கு இன்னைக்கு வந்து தீர்மானம் போறோம்.
அது அதுக்கு காங்கிரஸ் தலைவர் வந்து சரிங்க.
இந்த கச்சத்தீவை தாரை வார்த்தை இல்ல, இப்படியா கொஞ்சம் கச்சத்தீவை தாரை வார்த்தை காங்கிரஸ் இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஏழு எட்டு சீட்டு ஜெயிச்சிருக்கான் எம்பிக்கு, அது தமிழ்நாட்டுல எம்எல்ஏ இருக்கான்.
அதாவது வெறும்
ஆனா இது வரைக்கும் எந்த ஒரு தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்யாத பாரத பிரதமர் மோடியும் பாரதிய ஜனதா கட்சியும் இந்த மக்கள் ஏத்துக்கிறாங்க. கட்சித்தீவு நடவடிக்கையா ஸ்டாலின் முதலமைச்சர், தமிழக முதலமைச்சர் பிரதமர் வலியுறுத்தி சட்டசபையில் தீர்மானமா? ஆனா பாவிகளா, அயோக்கிய பிள்ளைகளா, இவர் இதை எழுதி கொடுத்தது கச்சத்தீவை தாரை வார்த்தை எழுதி கொடுத்ததே இவ அப்பா கருணாநிதி தமிழக முதலமைச்சரா இருக்கும்போது, இந்திரா காந்தி பிரதமரா இருக்கும்போது இவ அப்பா சொத்தை எழுதி கொடுத்துருக்கணும், கோபாலபுரத்து சொத்தை எழுதி கொடுத்துருக்கணும், இல்லை இல்லைன்னா அங்க திருக்குறளோட சொத்தை எழுதி கொடுத்துருக்கணும், அப்படி இல்லைன்னா இந்திரா காந்தி நேருடைய சொத்தை எழுதி கொடுத்துருக்கணும். யாரை கேட்டு நம்ம சொத்தை இது சொல்லப்போனா சேது பூமிக்கு நம்ம ராம்நாடு சமஸ்தானுக்கு பாத்தியப்பட்டதை இவங்க யாரை கேட்டு எழுதி கொடுத்தாங்கன்னே தெரியல. கட்சித்தீவை எழுதி கொடுத்துட்டு இன்னைக்கு கிட்டத்தட்ட தொடர்ச்சியா பத்து ஆண்டுகளா இருந்தாங்க. ஏற்கனவே அறுபது ஆண்டுகள் ஆண்டி இந்த நாட்டை குற்றச்சுராக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட தொடர்ச்சியா ஒரு பத்து ஆண்டுகளா தொடர்ச்சியா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி அவங்க இருந்தாங்க.
இன்னும் மக்களை முட்டாளாக்குறாங்க.
இருக்கும்போது அப்பெல்லாம் மீட்கல, கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு மீனவர்கள் செத்தாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பதினோரு ஆண்டுகளா ஒரே ஒரு மீனவர் தான் இறந்திருக்காப்புல. வெறும் துரதிருஷ்டவசமா இந்த பிரதமர் மோடி வந்ததுக்கு முன்னாடி இப்ப எடுக்கிறதுக்கு எல்லா முன்னெடுப்பும் நம்ம பண்ணியாச்சுன்றது தெரிஞ்சு இந்த அயோக்கிய பேரு தீர்மானம் போடுறாங்க. இது எவ்வளவு பெரிய கேவலமான செயல் பத்திலா? இது தாரை பார்த்தது அந்த மக்களை கருத்து கேட்கல, சட்டசபையில கருத்து கேட்கல, பார்லிமெண்ட்ல கருத்து கேட்கல, அவசர நிலை பிரயாணம் கொண்டு வந்தது பிரயாணம் மாதிரி கொண்டு வந்தது மாதிரிக்கா இது கொண்டாந்தாங்க. என்னண்ணே வேற என்னது இல்லண்ணே, இது அந்த இதை கொண்டாந்தாங்க இல்ல, எல்லாத்தையும் ஒருத்தர் இந்த மின்சார காலம் கொண்டாந்தாங்க, அவசர காலம்
கச்சத்தீவு தாரவாத்து கொடுத்ததே dmk அரசு, இப்ப மீட்டு கொண்டு வந்து dmk அரசு. என்ன ஒரு நாடகம்!
இது விசா
எமர்ஜென்சி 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 எல்லாம் கொண்டாந்தாங்கல்ல. அந்த எமர்ஜென்சி கொண்டு வரும்போது எந்த ஒரு சொந்த அமைச்சர்கிட்ட கூட கேள்வி கேட்கல.
விசா
அந்த எமர்ஜென்சி மாதிரி இதையும் எழுதி கொடுத்துட்டு அப்பம் சொத்து மாதிரி இந்திரா காந்தி கருணாநிதி கொடுத்துட்டு போயிட்டாப்புல இந்திரா காந்தி அவள் எழுதி கொடுத்துட்டு போறதுக்கு இன்னைக்கு வந்து தீர்மானம் போறோம்.
அது அதுக்கு காங்கிரஸ் தலைவர் வந்து சரிங்க கொடுக்கிறாரு.
எவ்வளவு பெரிய கேவலம். அந்த பிரதமர் இருக்கும்போது உங்க அப்பா தான் எழுதி கொடுத்தாரு, உங்க அப்பா தான் எழுதி கொடுத்தாரு, ஸ்டாலின் அப்பா தான் எழுதி கொடுத்தாரு. இதையும் நம்ம பார்த்துக்கிட்டு தமிழ்நாட்டு மக்கள் பத்து கோடி மக்களை பாருங்க எவ்வளவு முட்டாளாக்குறாங்க. இதுல எவ்வளவு படிச்ச அறிவாளி இருக்காங்க, எவ்வளவு பெரிய கற்றோர் சான்றோர்கள் இருக்காங்க, எவ்வளவு பெரிய ஆள் இருக்காங்க. ஆனா இவங்க காசுக்கு உண்ணாம இன்னும் தமிழ் கூட தலைநீத்தம் போட்டுக்கிட்டு இருக்காப்புல. இவங்க அப்பா துணை முதல்வர் மயன் கூட தமிழ் கூட படிக்க தெரியல. ஆனா அந்த ஒட்டுமொத்த மக்களை ஆண்டுகிட்டு கச்சத்தீவை தார வார்த்துட்டு கச்சத்தீவை மீட்கிறதுக்கு வந்து சட்டசபையில தீர்மானம் எவ்வளவு கேவலமான செயல்
அது அது
ஒரு
பத்திலானே.
அது அது இந்த மீடியாவும் அது வந்து
கேவலமான அரசு இந்த தமிழ்நாட்டில் இருக்கு.
இதே கெட்டிங்களை போட்டிருக்கேன் பாருங்க.
கச்சத்தீவை தாரவாத்து dmk அரசு
இந்த இந்த
மீடியான்னு உடந்தையா
அதை மீட்டு கொண்டு வந்து
தினத்துல இந்த தந்தி
இருந்து இந்த
என்ன நாடகம் ஆடுறாங்க.
தினத்தந்தி இதுல தினத்தந்தில எதை கழட்டிட்டு அடிக்கிறேன்னு தெரியல.
தமிழ
இல்ல நீங்களே பாருங்க, இது கெட்டிங்களை போட்டிருக்கேன் பாருங்க. இதெல்லாம் மனச்சாட்சி வேணாமாண்ணே.
இது இது ஒரு பெரிய இது போட்டது அவங்களுக்கு தான் அவமானம்.
இல்ல இல்ல
ஏன்னா மக்களுக்கு தெரியும்ல
ஏய் இல்ல
இந்த
யாரு
இது தெரியும், எங்க தெரியுது மக்கள் மக்கள் எங்க தெரியுது?
மீடியா மீடியா இருக்க மாட்டேங்குது.
இப்படியா கொண்ட இந்த கச்சத்தீவை தாரை வார்த்தை இல்ல, இப்படியா கொண்ட கச்சத்தீவை தாரை வார்த்தை காங்கிரஸ் இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஏழு எட்டு சீட்டு ஜெயிச்சிருக்கான் எம்பிக்கு, அது தமிழ்நாட்டுல எம்எல்ஏ இருக்கான்.
அதாவது
ஆனா இது வரைக்கும் எந்த ஒரு தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்யாத பாரத பிரதமர் மோடியும் பாரதிய ஜனதா கட்சியும் இந்த மக்கள் ஏத்துக்க மாட்டானா?
இன்னொன்னு இதை கேளுங்க,
எவ்வளவு பெரிய கொடூரம் பத்திலா? கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் மக்களை கொண்டு குஞ்சாங்க பக்கத்துல பதினெட்டு கிலோமீட்டர்ல.
இந்த ஜனநாயக ஆமா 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 ஆமா
நம்ம ஊர்ல இருந்து தனுஷ்கோடில இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் இலங்கையில கத்தி குத்தா கொண்டு குஞ்சாங்க. அதையெல்லாம் கண்டுகிட்டு கேட்கல. அன்னைக்கு ஒரு போய் பீச்ல படுத்து கிடந்துட்டு கட்சி எழுதி கொடுத்துட்டு மீட்கும் சொல்றானே. இப்ப இப்ப என்ன செய்யணும்? ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் ஐம்பது பேர் சட்டசபை நோக்கி போய் ஸ்டாலின் வீட்டு கோபாலபுரத்து வீடு இல்லாம இடிக்க வேணாமா? பாபர் மசூதி இடிச்சது மாதிரி கோபாலபுரத்து வீட்டை இடிக்க வேணாமா? இவனோட அன்னை அருவாலயத்தை இடிக்க வேணாமா?
அதுதான் அதுதான்
பாபர் மசூதி இடிச்சது மாதிரியா? இவ்வளவு பெரிய தீய செயலை செஞ்சுட்டு இப்ப யார் செய்யணும்?
அதான் நம்ம அண்ணா சொல்லியிருக்காரு, கல்ல உருவிடும்னு, கல்ல உருவும் சொல்லியிருக்கோம்ல.
ஒட்டுமொத்த தமிழக மீனவர்களாம் திரண்டு போக வேணாமா? ஏன் சென்னையில இருக்க மீனவர்களோட போக கூடாதா? இந்த மீனவர்களாம் திரண்டு ஒரு ஒப்பந்தம் கொடுத்தா யார் விட்டு சுத்துறா?
அதுக்கான காலம் வந்துடும். அதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சரியான நேரம்.
எதுக்காக கொடுத்தா? உங்க அப்பன் கேட்க வேணாமா? இவ்வளவு ஒரு ஈனச்செயலை செஞ்சுட்டு மறுபடியும் சட்டசபையில தீர்மானம்
ஆமா,
இதை நம்மளுமே பேட்டி மக்களுக்கு என்ன இது மக்கள் வந்து இது
எழுதுறாங்கன்னா ஒரு மனதா தீர்மானமா? என்னடா ஒரு மனதா? யாரை கேட்கிற நீ தீர்மானம்? எந்த தீர்மானம் போட்டா நீ கொடுத்த அங்க?
அத மக்களை ஏமாத்துறது. இப்ப மக்கள் கூமுட்டையா இருக்காங்க இல்ல, என்ன சொல்லி ஆயிரம் பாருங்க
ஏன்னா காசை கொடுத்து ஓட்ட
இல்ல இந்த கட்சி இருக்கலாமா?
போட்டா
வாங்கிடலாங்கிற ஒரே நோக்கம் தான் ஒரு நோக்கம்.
இந்த ஆட்சி இருக்கலாமா? எவ்வளவு ஒரு
திமுக காரன் பூரா
இல்ல
காசை கொடுத்துட்டா
அவல நிலைக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த ஆட்சி முடியும்.
காசை வாங்கிட்டு தான் இந்த பத்திரிக்கை பூரா அவனுக்கு சாதகமா எழுதுது எல்லாத்துக்கும்.
ஏங்க ஒரு ஆடு மாட்டுக்கு கூட ஆடு மாட்டுக்கு கூட அறிவு இருக்குங்க, ஒரு நாய்க்கு கூட அறிவு இருக்குங்க. அப்ப இந்த மக்களை எந்த அளவுக்கு நினைக்கிறேன் தமிழ் மக்களை இவங்க கேவலமா நினைக்கிறேன் பாத்தீங்களா?
திமுக காரன்
இந்த பகுதி
அது வள வள வளர்ந்துருக்கு வளர்ந்துருக்கு வளர்ந்துருக்குன்னா
இன்னொரு விஷயம், இந்த திமுக இருக்காங்க இந்துக்கள் சும்மா போட்டா வச்சுக்கிட்டு கூத்து காசு வாங்குறது,
இல்ல இது வரைக்கும் இல்ல அது இல்ல
ஊழல் என்ன வளர்ந்துருக்கு?
கூத்து காசு
இலங்கை கடற்படை
என்ன
ஏன் வாங்குறாங்க?
இல்ல கேக்குறேங்க.
வேற என்ன வளர்ந்துருக்கீங்க தமிழ்நாட்டுல?
இலங்கையில இன்னொரு நல்லா கிடையாது, நல்லா கிடையாது, ஆனா நல்லா கேளுங்க. இலங்கை கடற்படை தாக்குதல் தொடர்ந்து தமிழ மீனவருக்கு தொடர் தாக்குதல். ஆனா லூசு தொடர் தாக்குதல்ல என்ன சொல்லியிருக்காங்க? வந்தா புடிச்சு போட்டு நான் ஜாமீன் எடுத்துக்கிறேன் சட்டத்தை மீறி. ஆனா உயிர் ஒரு உயிர் சேதம் வரக்கூடாது, ஒரே ஒரு உயிர் சேதம் மட்டும் வந்துருச்சு.
சட்ட சட்டத்துக்கு புறம்பா
சட்டத்துக்கு புறமா நடந்தா அவனால எல்லாம் எல்லாத்துக்கும் ஒண்ணுதான். ஆனா வந்து இந்தியா மேப்ல பாருங்க, இந்தியா மேப் இருக்கும்போது இலங்கை இல்லாம இருக்காது. ஏன்னா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு முன்னூத்தி எழுபது கிலோமீட்டருக்கு உட்பட்ட எந்த ஒரு கடை இருக்கு வரைய வரைபடமா இருந்தாலும் உள்ள இருக்கணும்.
கடல் இல்ல, கடல் ஒரு வார்னிங் பண்ணலாம்.
ஆனா நமக்கு பதினெட்டு கிலோமீட்டர் தான் இருக்குது. இதுல வாழையில தவறி போயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், போயிடுறவங்களுக்கு உயிர் சேதம் இல்லாம திருப்பி மீட்டு கொண்டாந்து கொடுக்குறாரு. ஒரு நாலு பாரதியார தூக்கு மேடைக்கு போனவரை மோடி வந்த புதுசுல மீட்டு கொடுத்தாரு. இதெல்லாம் யாரா இப்ப மித்ததெல்லாம் அன்னைக்கு Annamalai சொல்லிட்டாரு. தினம் தினம் பேப்பரை திருப்பி பார்த்தா எத்தனை மத்தியெல்லாம் எத்தனை கோடி கஞ்சா கிடைச்சிருக்காங்கன்னு இலங்கையிலே மாட்டிருக்கு அந்த கஞ்சா. அப்ப இதெல்லாம் எவனுமே கேட்கறது இல்ல. ஏன் கடத்தாம இருக்காங்களா?
இதுக்கிடையில
கடத்த தானே செய்யறாங்க, எல்லாம் கடத்துறாங்க, எல்லாம் பண்றாங்க.
இதுக்கிடையில மத அரசியலை ஓவரா செய்யறது வந்து திமுக அரசியல்,
இந்த கட்சி
மத அரசியல் காங்கிரஸ் வீட்டுல எத்தனை சீட்டு இலங்கை மீனவர்கள் கொண்டிருக்காங்க?
மத அரசியல். அத இந்த ராஜான்னு ஒருத்தர் டூ ஜி பெற்ற ஊழல், டூ ஜி பெற்ற ஊழல்
அவங்க கூட்டணி இருக்கும்போது என்ன ஆயிட்டாங்க? இருங்க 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 பாரு. இது திமுக காங்கிரஸ் கூட்டணியில தான் இலங்கை தமிழர் பூரா கொண்டாங்க.
ராஜா,
அன்னைக்கு ஒரு நிமிஷம் நீங்க ராஜினாமா பண்ணியிருந்தா இத்தனை கோடி மக்கள் இறந்துருப்பாங்க.
எத்தனை லட்சம் மக்கள் தமிழ் உறவுகளை கொத்து கொத்தா கொண்டு
இருப்பா இருப்பா அன்னைக்கு நாடகம் ஆடி சும்மா அண்ணா கோயிலுக்கு போய் உண்ணாவிரதம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து கொண்டு விட்டு இது வந்தேன். இதையும் தானே முட்டா போய் இந்து பார்த்துட்டு தானே இருக்காங்க. இன்னும் போட்டோ வச்சுக்கிறாங்க, தாய் கப்புன்னு சொல்றாங்க, பொட்டு வைக்கிறாங்க.
அந்த மக்கள் திருந்தணும். மக்கள் திருந்துற அன்னைக்கு தமிழ்நாடு
இந்த
இல்ல
உள்ள பாருங்க,
ஆறு ஆசை
இல்ல ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி
உள்ள பாருங்க.
பொட்டு வச்சுதான் பாக்குறேன்னு சொல்லி பாடம் என்ன பாடம்?
நாலுல ஒரு பாடம், மக்கள்னால ஒரு பாடம் கற்கணும்.
மக்கள் ஓட்டுக்கு காசுன்ற மாதிரி
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முடியும் பாருங்க,
அண்ணே, இப்ப
இந்த பண்ணி செய்துட்டு இருக்காங்க.
மாற்றம் உருவாகும் பாருங்க ரெண்டாயிரத்தி.
ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பூச்சி ஊழல் ராஜா என்ன பண்ணிருக்காப்ல, பொட்டு வச்சவன் தான் கரை வெட்டி கட்டணும். உன்னை யார் கரை வெட்டி, உன்னை யார் பொட்டு வைக்க சொன்னா, உன்னை யார் கரை கத்தி கரை வெட்டி கட்டினா கரை வெட்டியோட போ, உன்னை யார் சொன்னா?
இல்ல அவன் ராஜா சொல்லி இந்த லூசு சேர் லூசு சேர் பாபா சொல்லி அவன் மயன் கூட்டி துர்கா கோயில் கூட இருக்கிறானே, அதை நுப்பாட்டி சொல்லுங்க.
ஆங்களா சொல்றான், ஏன் பொட்டு வைக்கணும் போட்டோன்னு. ஏன் அவர்
சேர் பாபா மயத்தை மனைவியை கோயில் கூட சொல்லிட்டானே, அதை பொட்டு பூ இல்லாம இருக்கு சொல்லிட்டு
ஆமா, முதல்வர் போய் மனைவி துர்கா துர்கா அம்மா துர்கா அம்மான்னு நெத்தி நிறைய பொட்டு வச்சுக்கிட்டு அம்மன் மாதிரி என்ன போறாங்களே வேடமிட்டுக்கிட்டு.
அவங்க ஊழல் செய்து பணம் வச்சிருக்கீங்க ஒரே பேச்சுக்காக அந்த தெருவுக்குள்ள எல்லாரும் பேசுறாங்க.
ஏன் அந்த அம்மாவை அழிக்க சொல்ல வேண்டியதானே? இவ்வளவு இவ்வளவு ஒரு ஆண்மகனா இருந்தா, ஆ ராசா இவ்வளவு தைரியமானவனா இருந்தா அழிக்க சொல்றதானே? ஏன் ஆண்டிமுத்து ராசா இருக்காரு, ஆண்டிமுத்து அவங்க அப்பா இறந்த இடத்த எப்படி பண்ணி வச்சிருக்காப்ல? லிங்கத்தை வச்சு டுவெண்ட்டி பர்சன்ட் விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, அந்த விளக்கு அணைச்சிரு. அது என் இந்து தர்மப்படி உள்ளதானே, என் சனாதன தர்மப்படி உள்ளதானே அந்த விளக்கு? எதுக்கு அந்த விளக்கு எரியுது? உங்க அப்பனுடைய சமாதியில எதுக்கு விளக்கு எரியுது?
இந்த இந்த போலி
ஆக மொத்தம் என்ன சொல்ல போனா
எவ்வளவு கேவலமான செயலு.
இந்த போலி இந்த போலிகள் பூரா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முடிவுக்கு வரும்.
ஆனா அந்த Annamalai வந்த பிற்பாடு கொஞ்சம் உணர்வு வந்திருக்கு இந்துக்களுக்கு.
இல்ல இதுல இன்னொன்னுமே
இப்ப அண்ணா அண்ணா இல்ல இந்த
உணர்வு இல்லை.
எப்ப
Annamalai வந்தது இவங்களா பொறுக்கமில்லை. என்னடா புண்டா
புட்டு புட்டா ஆதாரத்தோட எடுத்து கேட்கிறாங்க.
மீடியால தான் பாருங்க, தலைவரை மாத்தியாச்சு, அதை மாத்தியாச்சு, இதை மாத்தியாச்சு.
இல்ல இது வரைக்கும் இல்ல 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 இது வரைக்கும் இல்ல இது இது வரைக்கும் இவங்களுடைய அமைச்சர்கள் எவனாவது இலங்கைக்கு போயிருக்கானா? Annamalai எந்த அமைச்சரா இருக்காரு? ஒரு மாநில தலைவர் பதவி வச்சு இலங்கைக்கு இதோட இரண்டு மூன்று சுற்றுப்பயணம் போயிட்டாரு இலங்கைக்கு.
இல்ல இல்ல இன்னொன்னுமே நான் சொல்றேன்.
அங்க கொண்டு செத்து மடிஞ்ச
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.